Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு அட்டகாசமான சுவையில் சாதம், சப்பாத்தி, ஈவன் தோசை, இட்லிக்கு கூட அருமையான டேஸ்ட்டில் சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறோம். நம்ம எப்போதும் செய்கிறத விட இது போல் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சி ட்ரை பண்ணும்போது ரியலி ஃப்ரெண்ட்ஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஆறு முந்திரி பருப்புகளை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இந்த கசகசா நல்லா ஊறும்போது தான் அரைக்கும் போது நல்லா பேஸ்ட்டு போல் வரும் நமக்கு. இப்போ இது ஊறுற டைமில் மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம், ரெண்டு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதே அளவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதே அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா பொருட்கள் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஏழு சின்ன வெங்காயம், ஏழு பல்லு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு ஏழு எட்டு கருவேப்பிலை இலைகள் எடுத்துக்கலாம். அரை கப்பு தேங்காவை துருவி வச்சுருக்கிறோம். இப்போ இது போல் மசாலாக்களை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த ட்ரையான மசாலா பொருட்களை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணுங்க. பாருங்கள், இது போல் நம்ம அரைச்சிக்கணும். பிறகு நம்ம வெங்காயம், பூண்டு, இஞ்சிலாம் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதை இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா இது போல் அரைக்கும் போது தான் அந்த மசாலா பொருட்களெல்லாம் நல்லா கொர கொரப்பாக அரைப்படும். சேர்த்து அரைச்சோன்னா அது அரைப்படாது. அதனால தான் இது கூடவே எடுத்து வைத்த அரை கப்பு தேங்காய் துருவல்களையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம கசகசா முந்திரி பருப்புகள் ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அதை தண்ணியோடய இது கூட சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு இருந்தால் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சப்போஸ் இல்லைன்னா நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா இது போல் ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், நல்ல ஒரு பேஸ்ட் போல் கிடச்சிருக்குல்ல. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் கடாயை வைத்து தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் நல்ல சூடான பிறகு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாங்க. நம்ம மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ, கொஞ்சமாக கடல் பாசி, ரெண்டு பிரிஞ்சி இலைகளை சேர்த்துருக்குறோம். இதை லைட்டாக நம்ம பொரிய விட்டுக்கலாம். இது பொரிந்த பிறகு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாம். ஆறு சின்ன வெங்காயங்களை நல்லா தட்டி சேர்த்துக்கணுங்க. நம்ம தட்டி சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனை கிடைக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டும் வருங்க.
நம்ம அரைச்சி சேர்த்தா ஒரு டேஸ்ட் வரும், தட்டி சேர்க்கும் போது ஒரு டேஸ்ட்டும் மணமும் கிடைக்கும். இப்போ இது போல் நம்ம நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இது நல்ல சுருளை கண்ணாடி பக்குவத்தில் வதங்கணும். அதுவரை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இது போல் வதங்கின பிறகு இது கூடவே ரெண்டு பழுத்த தக்காளிகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் மூணு தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். இது குயிக்காக வதங்கி வர்றதுக்கு எப்போதும் போலவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளிகள் இருக்கிற இடமே தெரியக்கூடாது, அது போல் நல்லா நம்ம சுருளை வதக்கி விட்டுக்கணுங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா நமக்கு வதங்கி வரும். இப்போ பாருங்க, இது போல் இந்த தக்காளிகள் எல்லாம் நல்லா சுருளை வதங்கின பிறகு இந்த பக்குவத்தில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிக்சடு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் சப்போஸ் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூளும் முக்கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம இது போல் வதக்கி விட்டுட்டு இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை மிக்ஸ் பண்ணி தான் இந்த சிக்கனை வச்சுருந்தோம். அந்த சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிக்கனை வாஷ் பண்ணி அப்படியே வைக்கிறத விட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சால்ட் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுகளை இது போல் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா இந்த சிக்கனில் இந்த உப்பு காரம் மசாலாலாம் நல்லா இறங்கி இருக்குங்க. இது போல் நம்ம ரெடி பண்ணி இந்த சிக்கன் கிரேவி பண்ணும்போது ரியலி ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் பீஸுகளை எடுத்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணின பிறகு ஆல்ரெடி நம்ம கிரைண்ட் பண்ணி வைத்த மசாலா பொருட்களை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம இது போல் கலந்து கொடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா இதே போல் அரைத்து ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதனுடைய ருசி அடிக்கடி உங்களுக்கு செய்ய தோணும், அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே அரை கிலோ சிக்கனுக்கு தான் நம்ம சேர்த்துருக்குறோம். நீங்கள் சிக்கன் செய்யும்போது எக்ஸ்ட்ராவாக இருந்தாலும் கம்மியாக இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மசாலாவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணின பிறகு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக இருக்கும்ல, அதனால் அதில் அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து கலந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம ரெண்டு கிளாஸ் அளவு சேர்த்துருக்குறோம். நம்ம கிரேவி தான் பண்ண போகிறோம், அதனால் தண்ணியை கம்மியாகவே சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டா குழம்பு மாதிரி ஆயிடுங்க.
இப்போ இது போல் நம்ம நல்லா கலந்து கொடுத்துட்டு உப்புகள் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சமாக தேவைப்படுது, அதனால் நான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது நல்லா நம்ம கலந்து கொடுத்துட்டு இதை அப்படியே நம்ம மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு நல்லா இந்த சிக்கனை வேக வச்சுக்கலாங்க. இடையில நம்ம எடுத்து கிண்டி விடணும், அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிரும், அதை பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்கலாம் பாருங்கள், இந்த தண்ணிகள் எல்லாமே நல்லா இழுத்துட்டு கிரேவி பக்குவத்தில் நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த பக்குவத்தில் நம்ம இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரியலி நல்ல மணமாக இருக்குங்க. எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக அரைத்து வைத்த மசாலாவுக்கு நல்ல ஒரு மணமும் சுவையும் இருக்குங்க. அதே போல் நம்ம சேர்த்துருக்கிற மசாலா பொருட்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனாலும் முக்கியமாக நம்ம மசாலாக்களை அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, கம்மியாகவும் சேர்க்கக்கூடாதுங்க. கரெக்டான அளவில் நம்ம மசாலாக்கள் அரைச்சி போடும்போது தான் இதனுடைய டேஸ்ட்டும் நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதனால் மசாலாக்கள் சேர்க்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஈவன் தோசை இட்லிக்கு கூட செம்மையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் பார்த்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே லிங்க் கொடுக்குறேன், அதுலேயும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.